stv Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஆண்டு விஸ்வாவசு ஆண்டு கார்த்திகை மாதம் முதலாம் தேதி திங்கட்கிழமை முதல் சோமவாரம் பிரதோஷம் எல்லாம் ஒன்றாக அன்றைய தினம் அமைந்துள்ளது. இவ்வருடம் இந்த பிரதி சோமவாரம் அருள்மிகு ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி திருக்கோவிலிலே சஹஸ்ர சங்காபிஷேகம் எனும் கூறுவார்கள். அதாவது 1008 வலம்புரி சங்கு கொண்டு சுவாமிக்கு பூஜை செய்யப்பட்டு அன்றைய தினம் சாயரக்ஷை பிரதோஷ காலங்களிலே முதலில் பிரதோஷ பூஜைகள் எல்லாம் செய்வித்து அதன் பிறகு இந்த கிருத்திகா சோமவாரம் எனும் இந்த முதல் சோமவாரம் தினத்தன்று சஹஸ்ர சங்காபிஷேகம் 1008 சங்கு கொண்டு மூலவர் ஜம்புகேஸ்வரருக்கு விசேஷ பூஜைகள் செய்வித்து அதன் பிறகு இந்த 1008 சங்குமும் அபிஷேகம் ஆகும். பிரதான சங்கு தங்க சங்காக அம்பாள் அகிலாண்டேஸ்வரி ஜம்புகேஸ்வரருக்கும் அபிஷேகமாகும். இந்த பக்தர்கள் எல்லோரும் அன்றைய தினம் ஓம் நம சிவாயா அப்படின்ற பஞ்சாட்சரத்தை எல்லோரும் கூறி சிவபெருமானை அன்றைய தினம் பிரார்த்தனை செய்து கொண்டால் எல்லோருக்கும் எல்லாவித சகல சௌபாகியங்கள் பெருகும், நினைத்த காரியங்கள் சித்தியாகும். நம்ம எல்லோரும் ஒரு பிரார்த்தனை வைப்போம். இந்த திருஆனைக்கா திருக்ஷேத்திரத்திலே இந்த எந்த பிரார்த்தனை செய்தாலுமே அந்த பிரார்த்தனை சுவாமி ஜம்புகேஸ்வரரோட பரிபூர்ண அனுகிரகத்தினால் எல்லோருக்கும் நிறைவேறுகின்றன. அதனால் எல்லோரும் அந்த கிருத்திகா சோமவாரம் பிரதோஷ தினத்தன்று இங்கே உள்ள எல்லா சிவாலயத்துக்கும் எல்லோரும் சென்று வழிபடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நம சிவாய சாம்பாய சகனாய சசூனவே ச நந்தினே சகங்காய சவிருஷாய நமோ நமஹா அப்படின்ற அந்த சுவாமியோட பரிபூர்ண அனுகிரகத்தை எல்லோ பக்தர்களுக்கும் கிடைக்கும்படி பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இந்த பக்தி சேனல் வாயிலாக 5 சோமவாரமுமே மிக சிறப்பாக இந்த காட்சி எல்லோருக்கும் பகிர்வார்கள். stv Bakthi channel வாயிலாக எல்லோரும் இல்லத்தில் இருந்து வர முடியாதவர்கள், வயதானவர்கள் எல்லோரும் சுவாமியை மனசால இல்லத்திலிருந்து பிரார்த்தனை செய்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவா.
நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பேய்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல் வெல்க, ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓங்காரநாதனே நம சிவாய. ஓங்காரநாதனே நம சிவாய. உலகாளும் ஈசனே நம சிவாய. ஓங்காரநாதனே நம சிவாய. உலகாளும் ஈசனே நம சிவாய. கருணாகரூபனே நம சிவாய. திருநீரின் வாசனே நம சிவாய. கற்பூர ஜோதியே நம சிவாய. மரகதமூர்த்தியே நம சிவாய. மங்கள ஒளி விளக்கே நம சிவாய. ஜோதி பிரகாசனே நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஆருத்ரமூர்த்தியே நம சிவாய. பௌர்ணமி முழுவடிவே நம சிவாய. ஆருத்ரமூர்த்தியே நம சிவாய. பௌர்ணமி முழுவடிவே நம சிவாய. பிரதோஷநாதனே நம சிவாய. ரிஷபவாகனனே நம சிவாய. திரிசூலதாரியே நம சிவாய. உடுக்கையின் ஒளி வடிவே நம சிவாய. சாம்பல் வடிவழகே நம சிவாய. ருத்ர தாண்டவனே நம சிவாய. சர்வேசநாயகனே நம சிவாய. சதிபதி தத்துவனே நம சிவாய. சர்வேசநாயகனே நம சிவாய. சதிபதி தத்துவனே நம சிவாய. உமையாள் நாயகனே நம சிவாய. கங்கை நதி தீர்த்தனே நம சிவாய. பாலாபிஷேகனே நம சிவாய. இளநீரின் பிரியனே நம சிவாய. அன்னாபிஷேகமே நம சிவாய. பன்னீரின் வாசனே நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ருத்ராட்ச ரூபனே நம சிவாய. வில்வ இலையோகனே நம சிவாய. ருத்ராட்ச ரூபனே நம சிவாய. வில்வ இலையோகனே நம சிவாய. நீலகண்டநாதரே நம சிவாய. நெற்றிக்கண் ரூபனே நம சிவாய. காசியின் ராஜனே நம சிவாய. காசினியை காப்பவனே நம சிவாய. வாசியோக வித்தகரே நம சிவாய. சித்தர்களின் திருவுருவே நம சிவாய. ஐம்பூத அரசனே நம சிவாய. ஐந்தொழில் அதிபதியே நம சிவாய. ஐம்பூத அரசனே நம சிவாய. ஐந்தொழில் அதிபதியே நம சிவாய. ஐந்து சபையாளும் நம சிவாய. ஐங்கரனப்பனே நம சிவாய. அருணாச்சலேஸ்வரனே நம சிவாய. மயிலைஈஸ்வரனே நம சிவாய. கைலை மலையாளும் நம சிவாய. சிதம்பர ரகசியமே நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. நால்வரின் திருப்புகழே நம சிவாய. நாயன்மார் குருவடிவே நம சிவாய. நால்வரின் திருப்புகழே நம சிவாய. நாயன்மார் குருவடிவே நம சிவாய. சைவத்தின் முதல் பொருளே நம சிவாய. செந்தமிழ் கீர்த்தியே நம சிவாய. சன்மார்க்க சங்கமனே நம சிவாய. சடைமுடி பிறை நிலவே நம சிவாய. அருவுருவானவனே நம சிவாய. விதிவினை தகர்ப்பவனே நம சிவாய. தாயானதவநிதியே நம சிவாய. தந்தையாயருள்பவனே நம சிவாய. தாயானதவநிதியே நம சிவாய. தந்தையாயருள்பவனே நம சிவாய. உன்னாமம் பாடிடுவோம் நம சிவாய. உன் பாதம் சரணடைந்தோம் நம சிவாய. எங்கேயும் நிறைந்தவனே நம சிவாய. எல்லோர்க்கும் அருள் புரிவாய் நம சிவாய. எங்கேயும் நிறைந்தவனே நம சிவாய. எல்லார்க்கும் அருள் புரிவாய் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம் சிவா சிவ சிவா ஈஸ்வரா பாடுவேன் திருவாசகம் சிவ சிவா சிவ சிவா. பிறவிகள் தொடருதே ஈஸ்வரா, பிறவி பயனாய் உனக்குள் கலந்தேன் சிவ சிவா. சிவ சிவா. ஓம் சிவா சிவ சிவா ஈஸ்வரா ஈஸ்வரா. பாடுவேன் திருவாசகம் சிவ சிவா. மாசற்ற சோதி மலர்ந்த மலர் சுடரே தேசனே. கந்தல் துணியாய் எனது மனமல்லவா, ஆயன் சிந்தை தெளிய அருளும் சிவனல்லவா. ஆசை கடலில் மூழ்கிப் போனேன் அபயம் தந்தாய் ஆதி சிவனே. அஷ்டமூர்த்தி அழகனின் அமுதாய ஆனந்த ஈஸ்வரா, அமுதம் தந்து பசியை தீர்த்தாய் தாயும் நீயே சிவ சிவா, தாயும் நீயே சிவ சிவா. ஓம் சிவா சிவ சிவா ஈஸ்வரா ஈஸ்வரா. பாடுவேன் திருவாசகம் சிவ சிவா. தேவதேவன் மெய்ச்சேவகன் தென் பெருந்துறை நாயகன். பாவ புண்ணியம் யாவும் எனதல்லவா, ஆயன் பாவக்கணக்கை தீர்க்கும் சிவனல்லவா. காசு பணத்தை சேர்க்கும் உலகில் கலங்கி நின்றேன் ஞான சிவனே.
வலிகள் நிறைந்த வாழ்வை மாற்றி வளங்கள் தருவாய் ஈஸ்வரா. அருளை தந்து பொருளை தந்து ஞானம் தருவாய் ஈஸ்வரா, ஞானம் தருவாய் ஈஸ்வரா. ஓம் சிவா சிவ சிவா ஈஸ்வரா, பாடுவேன் திருவாசகம் சிவ சிவா. பிறவிகள் தொடருதே ஈஸ்வரா, பிறவி பயனாய் உனக்குள் கலந்தேன் சிவ சிவா. ஓம் சிவா சிவ சிவா ஈஸ்வரா, பாடுவேன் திருவாசகம் சிவ சிவா. அருள்ஜோதி மலையான அருணாச்சலா, உலகாலும் சிவசக்தி அருணாச்சலா, மலை ஜோதி ஒளி வீசும் அருணாச்சலா, சிவயோக இதிகாசம் அருணாச்சலா. அழகான அண்ணாமலை, உலகாளும் உண்ணாமுலை, வளம் செல்வம் பலம் சேர்க்கும் கருணாமலை, நம்பி வருவோரை நலமாக்கும் அண்ணாமலை. அருள் ஜோதி மலையான அருணாச்சலா, அகிலத்தின் முதல் ஜோதி அருணாச்சலா, ஆதிசித்தரானவரே அருணாச்சலா, சிவ அருணாச்சலா, சிவ அருணாச்சலா.
பௌர்ணமியில் கிரிவலம்தான் வருவோமையா, அஷ்டலிங்க தரிசனம்தான் பெறுவோமையா. பக்தியுடன் பூசி வாரம் திருநீரையா, சக்தி தரும் ருத்ராட்சம் அணிந்தோமையா. ஒளி வீசும் திருக்கார்த்திகை வழிகாட்டும் கிரியாத்திரை, அனல் பூமி அரசாளும் சிவசாமியே, நீ சித்தர்கள் எல்லாருக்கும் குருசாமியே. அருள் ஜோதி மலையான அருணாச்சலா, அகிலத்தின் முதல் ஜோதி அருணாச்சலா. ஆதி சித்தரானவரே அருணாச்சலா, சிவ அருணாச்சலா, சிவ அருணாச்சலா. அருள் ஜோதி மலையான அரு.